Hello friends, welcome to Shanthisandal Vlogs. இட்லிக்கு எப்பொழுதுமே ஒரே மாதிரியே சாம்பார் சட்னி செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. பசலைக்கீரை தேங்காய் பால் கூட்டு அல்லது தேங்காய் பால் கிரேவி. சின்ன கட்டு ப பசலைக்கீரை கிடச்சிது, நான் அதில் செஞ்சுருக்கேன். அதுக்கான அளவு தான் இதெல்லாம். பசலைக்கீரையை பொடியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஸோ பச்சை மிளகா, காரத்துக்கு பச்சை மிளகா தான். நான் ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ஒரு பழுத்த தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராமை விட கம்மியாக பயத்தம்பருப்பு ஒரு கிண்ணத்தில் தனியாக வச்சுருக்கேன் நான். சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி இந்த பக்கம் வந்துருச்சு, இட்லி எடுத்துக்குவோம். இந்த இட்லிக்கும் இந்த சைட் டிஷ்க்கும் தேங்காய் பால் கிரேவிக்கும் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். பசலைக்கீரையில் தான் இதை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முளைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரையில் கூட இதே மாதிரி டைப்பு நீங்கள் செய்யலாம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சியில் அடித்து நல்லா பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். பால் கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும், ரொம்ப தண்ணியாக எடுத்துக்க வேண்டாம், கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் பிரிமனை. அப்போ எல்லாம் அது வைக்கோலில் வரும் அந்த காலத்தில் உள்ளதெல்லாம். இப்போ எல்லாம் சில்வரில் வந்துருக்குது. இது வந்து இதை பற்றின டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் வே வேறு வீடியோ அப் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ கீரை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா மத்தால, பசலைக்கீரை நல்லா ரொம்ப சாஃப்டாக உள்ளது தான் பசலைக்கீரை, அதனால் சீக்கிரமாக கடைஞ்சிடலாம். நல்லா அழகாக மத்தால கடைஞ்சி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம வெந்த பயத்தம்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்குவோம். அதை சேர்த்து அதோட தேங்காய் பால் பிழிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தாளித்து கொட்ட வேண்டியதுதான். அவ்வளவுதான், கிரேவி ரெடி ஆகிடும். ரொம்ப ஹெல்த்தியான, அட் the same time ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடியக்கூடிய கிரேவி இது. செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தாளிக்கிறதுக்கு சும்மா கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், ரெண்டு பட்டை மிளகா போட்டு தாளித்து கொட்டி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடுங்க. தேங்காய் பால் சேர்த்துருக்கோம்ல, அது கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு கொதி சொல்கிறேன், ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். செஞ்சு இந்த இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ஹெல்த்தியாகவும்னதும் கூட. ஏன்னா பசலைக்கீரை தேங்காய் பாலாம் டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். நல்லா சுட சுட இட்லி வச்சு சூடாக அந்த மேலே இந்த கிரேவியை ஊற்றி கொஞ்சம் பொடி வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் விடவே மாட்டீங்க, அடிக்கடி இதை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சாந்தி சாண்டல் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel, ஓகேவா? சூப்பராக இருந்துச்சுங்க. செம்மையான இந்த கிரேவியை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.